இது இன்னொரு சட்டை தைக்கிற இந்த எம்ப்ராய்டிங் பண்றதுக்கு உங்களுக்கு காட்டி தரேன். இதை பாருங்க, இதுவும் அதே தையல் தான். இப்ப நான் போன காணொளியில காட்டின அதே தையல் தான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இங்க பாருங்க, இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன இதுகள் வளைக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்படி இந்த கையில தூக்கி தூக்கி தான் நீங்க வளைக்க வேண்டி வரும். அதே தையல் தான், வேற ஒன்றுமே இல்லை. இந்த வளைவுகள் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது வந்து சட்டை கழுத்துக்கு, கைக்கு எல்லாத்துக்கும் இதை நீங்க செய்யலாம். இதே மாடல்ல வேற வேற தையலும் இருக்கு. இதை இப்படி தைச்சிட்டு இப்ப இந்த இதுல கை வேலை செய்யறதும் இருக்கு. அதையும் அடுத்த நீங்க இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு எல்லாம் நல்ல வடிவா தெரியும். ஒன்றை விட்டு ஒன்றை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனபடியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு இதை பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ல ஏதாவது பிள்ளை தெரியலைன்னா நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், பதில் போடுவேன் கமெண்ட்ல. இது நான் சொன்ன அத்தனை தையலையும் இதையும் நீங்க போடலாமே. தையல்ண்டா ஒரு கலை தான், அது கஷ்டம் இல்லை. நீங்க விளங்கி கொள்றதும் தையல் பழக்கிறாக்கள்லையும் உள்ள மிஸ்டேக் தான். ஈஸியா பழகக்கூடிய தையல்கள் இருக்கு, நல்ல வடிவா செய்யலாம். நீங்க உங்களுக்கு எத்தனை தையல் போடணுமோ அந்த அளவுக்கு பெருசா காட்டும், அந்த அளவு தையல் போட்டுக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இதை வெட்டிட்டு தான் அடுத்ததை தொடங்கணும். அதோட ஜாயின் பண்ணி எடுக்க கஷ்டமா இருக்கும்.
இதே மாதிரி தான் இதை நீங்கள் தைச்சி எடுத்துட்டு இங்கே பாருங்க, இந்த இடத்துல இப்படி மூன்று வைக்கலாம், இல்லை ரெண்டு வைக்கலாம். இதுக்குள்ள இந்த கோடு மாதிரி இப்போ நான் அதில் காட்டின மாதிரி இன்னொரு வீடியோவில் காட்டின மாதிரி இந்த இதுக்குள்ள நீங்கள் கோடு போடலாம். இல்லை இதுக்குள்ளேயும் பெரிய வேறு ஜாமக்கியெல்லாம் கட்டலாம். கட்டினா நல்ல பார்வைக்கு நல்ல வடிவாக இருக்கும். இதெல்லாம் வந்து எங்கேயும் போய் பழக தேவையில்லை, நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டு செய்யலாம். செய்து பாருங்க எப்படி வருதுன்ட்டு. இப்போ பாருங்க, தைச்சி முடிஞ்சது. இதெல்லாம் நல்ல வடிவாக தைச்சிட்டோம். இதுக்கு பிறகு இங்கே பாருங்க, இதை ஒவ்வொன்றா இதில் வச்சு கட்டுனீங்கன்னா அது நல்ல ஒரு வடிவாக வரும் பாருங்க. இது வைக்கலாம், இல்லை இதை விட பெருசாக வைக்கலாம், இல்லை ஸ்டோன் வச்சு நீங்கள் ஒட்டலாம், உங்களோட விருப்பம் அது. இங்கே பாருங்க, இப்படி வச்சு தைச்சிட்டு இதுக்கு நடுவில் ஒரு ஸ்டோன் வைக்கலாம், நல்ல வடிவாக இருக்கும் பாருங்க. நீங்கள் அதுவும் நீங்கள் என்னென்ன செய்ய விரும்புகிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். பாருங்க, இப்படி எல்லாத்துக்குமே செய்து விடலாம். மற்றது நீங்கள் இதுக்குள்ள ரெண்டு கோடு போட்டுட்டு அந்த கோட்டை கூடிய தைச்சி விடலாம். இன்னும் முன்னல வடிவாக வரலாம். இது உங்களோட நீங்க யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டியது. இது நான் சும்மா பேசிக் தான் காட்டி தந்திருக்கிறேன். சரி நேயர்களே, அடுத்த காணொலியில சந்திப்போம்.